At next, I invite the great speaker of grade 5, Tahir Hafza, to give hadith to us.
السلام عليكم ورحمة الله وبركاته. عن أبي هريرة رضي الله عنه قال: جاء رجل إلى رسول الله صلى الله عليه وسلم. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒருவர் வருகிறார். ஃபகால யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், மன் அஹக்குன் நாசு பி ஹுஸ்னி சஹாபதி, மனிதர்களிலே நான் தோழமை வைப்பதற்கு யார் எனக்கு மிக தகுதியானவர் என்று கேட்கிறார். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உம்முக, உம்முடைய தாய் என்று சொன்னார்கள். கால தும்ம மன், பிறகு யார் என்று அவர் கேட்டார். கால உம்முக, பிறகும் உனது தாயே என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கால தும்ம மன், பிறகு யார் என்று கேட்டார். பிறகும் தாய் என்றார்கள். கால சும்ம மன், பிறகு யார் என்று கேட்ட பொழுது கால சும்ம அபூக என்றார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மூன்று முறை உனது தாய் என்றே பதிலளித்திருக்கிறார்கள். பின்னரே உனது தந்தை என்று சொல்லியிருக்கிறார்கள். இதற்கு விரிவுரை வழங்குகின்ற பொழுது மூன்று முறை ஏன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் தெரியுமா என்று புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள். முதலாவது தடவை உனது தாய் உன்னை தனது வயிற்றிலே சுமந்தாள். அந்த சிரமத்தோடு அவர் சுமந்ததற்காக அவளை முதல் தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தகுதியானவர் என்கிறார்கள். இரண்டாவது தடவை ஏன் தெரியுமா? உன்னை சுமந்த பிறகு இந்த பூ உலகத்தை வந்து நீ பார்க்கும் நேரத்தில் அவர்கள் தன்னுடைய வலியை தாங்கிக் கொள்கிறார்கள். பிரசவ நேரத்தில் தனது வலியையும் பொருட்படுத்தாது நீ இந்த உலகத்தில் மகிழ்ந்து சிரிப்பதற்காக அவர்கள் அன்று அழுகிறார்கள். அதற்காகவே இரண்டாவது தடவை எனது உமது தாயே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மூன்றாவது தடவை ஏன் தெரியுமா தாயை கூறினார்கள்? நீ பிறந்ததற்கு பிறகு தன்னுடைய இரத்தத்தையே நமக்கு பாலாக்கி தருகிறார்கள் இல்லையா, அதற்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று முறை உங்களுடைய தாய் தான் இந்த உலகத்தில் மனிதர்களிலேயே நீங்கள் தோழமை கொள்வதற்கு சிறந்தவர்கள் என்று.